Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. இந்த குழம்ப சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோன்னா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம்னு தோணுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சைஸ் பார்க்க சின்னதாக இருந்தாலும் இதில் ஊட்டச்சத்துக்களும் நன்மைகளும் நிறையவே இருக்குங்க. ஆமாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சை சுண்டைக்காய் குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சுண்டைக்காய் செடி வச்சு வளர்க்குறோம். ஸோ அதுலேருந்தே காய் பறிச்சுப்போம். நீங்கள் செடி வச்சு வளர்த்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு காயாக கிடைச்சாலும் சரி, எப்படியோ மாதத்தில் ரெண்டு டைமாவது சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, பல் சொத்தை இது எல்லாமே சரி பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காயில் கசப்புத்தன்மை இருக்கனால வயிற்றில் இருக்க புழுக்களையும் வெளியேற்றுது. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த காயை கண்டிப்பாக கொடுக்கணும். ரத்தத்தில் இருக்க நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இந்த மாதிரி இந்த காயில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. ஸோ சுண்டைக்காய் கிடைச்சிச்சுன்னா மிஸ் பண்ணாமல் மாசத்துல ரெண்டு டைமாவது குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சைஸில் பெருசாக இருக்க சுண்டைக்காயாக பார்த்து காம்பு இல்லாமல் பறிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சிருங்க. சுண்டைக்காயை முழுசாக அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தட்டிட்டு தான் யூஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டு நசுக்கிற உரல் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டைக்காயை போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. மெயினாக இந்த சுண்டைக்காயை எதுக்காக தட்டுறோம்னா இதுக்குள்ளே இருக்க விதைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான். இந்த விதைகளில் கசப்பு தன்மை நிறையா இருக்கும். இந்த விதைகள் தான் வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, இந்த புண்ணுகள்லாம் சரி பண்ணுது. ஸோ அதுக்காக தான் முக்கால்வாசி அளவு விதைகளை ரிமூவ் பண்ணிட்டு கால்வாசி விதையோடு அந்த காயை குழம்புல போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லா காயும் தட்டி எடுத்து விதைகளை ரிமூவ் பண்ணியாச்சு. ஒரு டைம் மட்டும் தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கல்பாசி, ஏழு எட்டு குண்டு மிளகாய், குண்டு மிளகாய் இல்லைன்னா ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல்லு பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வேணும்னா சுண்டைக்காயை தனியாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம் பூண்டு கூடயே சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது சுண்டைக்காயோட கசப்பு தன்மையும் கொஞ்சம் குறையும், குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சின்ன குழிக்கரண்டி அளவு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். வேணும்னா காரத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் இன்னும் கொஞ்சம் வரமிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் வைக்கிற புளிக்குழம்புக்கு எவ்வளோ மசாலா சேர்த்துப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலா கொஞ்சம் வதங்கினதுமே ஊற வச்சிருந்த புளியை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்ப நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வெந்து குழம்பு கொஞ்சமாக வத்துனதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மேலெல்லாம் எண்ணெய் மிதந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ஆற ஆற கெட்டியாகி சூப்பராக செட் ஆயிரும். பூண்டு வெங்காய புளிக்குழம்பை விட இந்த சுண்டைக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதத்தில் கொஞ்சம் ஆறுன இந்த சுண்டைக்காய் குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது பா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. சுண்டைக்காய் கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.